வணக்கங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி கோயிலுக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்க பொம்மை சத்திரத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய பொம்மைகள்லாம் இருக்கும். நான் லாஸ்ட் டைம் கூட நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பழமையான சத்திரம். கிட்டத்தட்ட எண்பது வருஷமா இது ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தியா இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், நவராத்திரி கொலுவா இருக்கட்டும், இந்த மாதிரி டைம்ஸ்ல நிறைய பொம்மைகள்லாம் உங்களுக்கு வரும். நிறைய அதாவது வித்தியாச வித்தியாசமான பொம்மைகள்லாம் வரும். அதுவும் இல்லாம புதுசு புதுசான கலெக்ஷன்ஸ்லாம் வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பின்னாடி அப்படியே பாருங்களேன், எவ்வளோ அப்படியே பல பல பலன்னு நிறைய கொலு கொலு பொம்மைகள்லாம் புதுசு புதுசா வந்திருக்கு. ஸோ நீங்க வரணும்னா, நீங்க பொம்மைகள் வாங்கணும்னா நீங்க இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க இந்த ஷாப்ல வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம உள்ள வந்த உடனே அனுமன் நம்மளை வரவேற்கிறார். அனுமன் வந்து வெவ்வேறு வடிவங்களில் நிற்கிறாரு. கதையை வந்து கீழ் நோக்கி பிடிச்ச மாதிரி இருக்காரு, மேல் நோக்கி பிடிச்ச மாதிரி இருக்காரு. இது வந்து வீணை வாசிக்கிற மாதிரி அனுமனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்கத்துலேயே சாய்பாபா இருக்காங்க. இப்போ இப்படி தாங்க இருக்கு. ரொம்ப பழைய மண்டபம் தாங்க இது. எண்பது வருஷமா இருக்குன்னா பார்த்துக்கங்க. இப்போ வந்து சுவாமிகள் எல்லாமே இருக்காரு. லண்டன் முருகர் இருக்காரு, திருவள்ளுவர், ஔவையார்னு சொல்லிட்டு நிறைய இதுவெல்லாம் இருக்காரு. மூ நிறைய மூர்த்திகள் எல்லாமே இங்கே இருக்காங்க. ஆஞ்சநேயர் இருக்காரு, கருடாழ்வார் இருக்காரு. சிலதெல்லாம் வந்து கவர்லாம் பண்ணி சீல் பண்ணி வச்சுருக்காங்க. தாத்தா பாட்டி பொம்மை, செட்டியார் பொம்மை, ராகவேந்திரர் பாருங்க இருக்காரு. பின்னாடி வந்து கிருஷ்ணர் வந்து அவரை அரவணைச்சிக்கிற மாதிரி அந்த மாதிரி சிலைகள் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஆழ்வார்கள் எல்லாமே இருக்காரு, கிருஷ்ணர் இருக்காரு. அதே மாதிரி இங்கே அந்த மாதிரி சிலைகள் எல்லாம் இருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. எண்பது வருஷமாக இந்த பொம்மை சத்திரம், இதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா பொம்மை சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்குது. எவ்வளோ பெரிய வடிவத்தில் பசு கோமாதா கோமாதா சொல்லலாம். அதில் வந்து எவ்வளோ மூர்த்திகள் இருக்காங்க. அதாவது கோமாதாவில் நிறைய மூர்த்திகள் எல்லாமே உள்ளடக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து சக்தி வடிவங்கள் அம்பாள் எல்லாமே வச்சுருக்காங்க. நிறைய அம்பாள்கள், விதவிதமான அம்பாள்கள் எல்லாமே இந்த லைனில் இருக்காருங்க. இது பாருங்க, முண்டக கன்னியம்மன் செம்ம கிளாஸியாக செம்ம சூப்பராக இருக்காங்க. அதில் பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாலாம்பிகா, அப்புறம் வந்து நால்வர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர்னு சொல்லிட்டு நாலு பேர் இருக்காங்க. வாராகி அம்மன், சிவன், அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய நிறைய தெய்வ திருச்சிலைகள் எல்லாமே இருக்குது. கிரகலக்ஷ்மி முக்கியமாக இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிலைகள் இருக்குங்க. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிலைகளை அதிகமாக வச்சுருப்பாங்க இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் நல்லா பெருசு பெருசாக கம்பீரமாக, அந்த முண்டக கன்னியம்மன் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு, அந்த மாதிரி தான். இது குழந்தைங்களுக்கு பிடிச்ச பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் வித்துட்டு இருக்காரா பாருங்க. அதுக்கடுத்து பசங்க கேரம் போர்டு விளையாடுறாங்களா? இங்கே பாருங்க, ஆப்பம் ஊற்றிட்டு இருக்காங்க. அம்மா வந்து ஆப்பம் ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து வாட்ச். நான் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும்போதெல்லாம் வாட்ச் கட்டுவாங்க கையில். இப்போ இருக்க பசங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியாது. இது வந்து ஐஸ்கிரீம், கொக்கோ கோலான்னு சொல்லுவோம், பெப்சி கோலா சொல்லுவோம். அதெல்லாம் இது தாண்டி விளையாடுறது. அதுக்கப்புறம் இளநீர் விற்கிற மாதிரி, இளநீரை எல்லாரும் வாங்கி குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இதெல்லாமே இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆண்டா, லக்ஷ்மி, சரஸ்வதி அந்த மாதிரி சின்ன வடிவுலேயும் இருக்குது. ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ். இங்கே இருக்க பொம்மைகள் எல்லாமே பெரிய சைஸ் பொம்மைகள் நிறையவே இருக்குங்க. நீங்கள் சில பேர் வந்து எங்கள் வீடு ரொம்ப பெருசுங்க, எங்களுக்கு பெரிய பெரிய சிலைகள் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வரலாம். ஏன்னா பெரிய பெரிய சிலைகள் இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஆரம்பத்திலேயே போயாச்சு. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இதை நல்லா இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி தசாவதாரம் பார்த்தீங்கன்னா சின்ன செட்லேருந்து ரொம்ப பெரிய செட்டு வரைக்கும் வச்சுருக்காங்கங்க. அதனால் இது வந்து நீங்கள் பெரிய பெரிய பொம்மைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வரலாம். ஏன்னா பெரிய பெரிய சைஸில் வந்து இங்கே பொம்மைகள் எல்லாமே கிடைக்குங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக நேர்த்தியாக இருக்கும் பாருங்கள். சின்ன சின்ன சைஸ்லேயும் இருக்குது பாருங்கள். இந்த தசாவதார செட்டு அது வந்து லைன் வாரியாக அடுக்கி வச்சுருக்காங்க கீழே இதுன்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்படியே நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வாங்க.
ஒரு ரோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாய்பாபாவோட வரலாறு தாங்க. அவருடைய சின்ன வயது பருவம்னு சொல்லிட்டு அவர் என்னென்ன விஷயங்கள் செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாமே இங்கே ஃபுல்லாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இது நான் பார்க்காத ஒரு சிலைன்னு தான் நான் சொல்லுவேன். சாய்பாபாவோட சிலை, அவர் எப்படிலாம் அருள் அருள் புரிஞ்சார் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே சாய்பாபாவை பற்றி நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு தீமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ண வரலாறு, இந்த மாதிரி நிறைய க கிருஷ்ணரோட லீலைகள் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தசரத சக்கரவர்த்தி, அதாவது நாலு குழந்தை பிறக்கும்ல, ராமர், லக்ஷ்மணன், சத்ருகனன், அந்த மாதிரி தசரதர், அவங்களோட மூணு ஒய்ஃபும் இருக்காங்க. அந்த நாலு குழந்தைகளுமே இருக்காங்க. ஸோ நிறைய தீம் எல்லாமே இருக்குங்க. இது வந்து கிருஷ்ணர் வந்து வதம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய சிலைகள் வந்து இங்கே இருந்துகிட்ருக்கு. இங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய முக்கியமான சிலைகள் எல்லாமே இங்கே இருக்குது. பெரிய பெரிய சிலைகளுமே இங்கே இருக்குங்க. எல்லாமே சூப்பராகவே இருக்குது. இது வந்து லக்ஷ்மி தாயார், அதுக்கப்புறம் குபேர செட் எல்லாமே வச்சுருக்காங்க. பெரிய சைஸில் குபேர செட்டு இருக்குது. அது பக்கத்துலேயே சின்ன குபேர செட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சிவ கைலாயம். கைலாயத்தில் வந்து முருகர் இருக்கார். ஆறு அரு அந்த கார்த்திகை பெண்கள், அதாவது முருகர் ஆறு வடிவில் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த பெண்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சீமந்த காட்சிகளை தான் பார்த்துட்ருக்கோம். நடராஜர் முன்னாடி பெண்கள் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி அந்த ஒரு இதுவை பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து முனிவர்கள் எல்லாமே சப்த ரிஷிகள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்கள எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அப்புறம் வந்து கிருஷ்ண வரலாறு, இது இந்த சைடு ஃபுல்லாக கிருஷ்ண வரலாறு கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. கிருஷ்ணர் பிறந்ததுலேருந்து அவரோட இதெல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி செட் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த மருதமலை, அந்த அறுபடை வீடு அதெல்லாமே கூட இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ மொத்தத்தில் எல்லாமே இங்கே இருக்குங்க. நிறைய சிலைகள் இருக்குங்க. எக்கச்சக்கமான சிலைகள் எல்லாமே இந்த இடத்துல வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியும்.
இந்த சிலையை பார்த்த உடனே நான் அப்படியே கடந்து தாங்க வந்தேன். ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சபை, ராஜசபை அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். ஸோ என்னடா என்னன்னு புரியல. அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியுது, இது வந்து திருதராஷ்டிரர் காந்தாரி. காந்தாரி பாருங்க, கண்ணில் வந்து அந்த துணியை கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கௌரவர்கள்லாம் இருக்கா மாதிரி, சகுனி இருக்கா மாதிரி அழகாக இந்த மகாபாரதத்தோட புராணத்தை அழகாக இங்கே காட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. கிருஷ்ணரும் இருக்காரு பாருங்க. ஸோ இந்த மாதிரி சிலை. கும்பகர்ணன் தூங்குறாருங்க. அவரை எழுப்பறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த சிலையை டக்குன்னு கடந்து போக முடியல. பார்த்தா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்கு. அந்த ஃபுல்லாகவே அங்கே இருக்க அந்த சபை வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இவர் தூங்குறாரு. இவரை எழுப்புறதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்படியாவது எழுப்பணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை இந்த மாதிரி எல்லாமே இருக்காங்க. இதை மாதிரி நிறைய சிலைகள் எல்லாமே இருக்குங்க இங்கே. இது பாருங்க, கிருஷ்ண வரலாறு. இந்த பக்கம் லைன் ஃபுல்லாகவே கிருஷ்ண வரலாறை ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அவர் ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்புறம் கோபியர்களோட டான்ஸ் ஆடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட இருக்க மாதிரி எல்லாமே இருக்குது.
ஓகேங்க, இப்போ நம்ம பொம்மைகள் எல்லாமே பார்த்தோம். ரொம்ப பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னும் பொம்மைகள் அதிகப்படியாக இருக்கிறதால பார்ட் டூ வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்னும் அழகழகான பொம்மைகள் எல்லாமே அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.